தனி சபாநாயகர் அவர்கள் தன்னுடைய பேட்டியில சட்டமன்றம் கட்டுவதற்கு தலைமைச் செயலாளர் முட்டுக்கட்டையாக இருக்கிறார் என்று கூறியிருக்கிறார். இந்த குறிப்பா எங்களுடைய ஆட்சி காலத்துல சட்டமன்றம் கட்டுவதற்கு அதற்கான நிதியை இருநூறு கோடி ரூபாய் பாராளுமன்ற சபாநாயகர் அவர்களை சந்தித்து பாராளுமன்றத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டோம். அதே போல நிதி அமைச்சரை சந்தித்து பேசினோம். அதற்கு நாங்கள் இடம் தேர்வு செய்தது இப்பொழுது இருக்கிற சட்டமன்றம், அதற்கு பக்கத்தில் உள்ள ஒரு கிளப்பு, இந்த பகுதியில் உள்ள தெற்கு பகுதியில் உள்ள மருத்துவத்துறையினுடைய தலைமை அதிகாரியினுடைய இடம், இதையெல்லாம் சேர்த்து சட்டமன்றம் கட்டுறது, முதலமைச்சர் அமைச்சர் அலுவலகம், சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம், கட்சி அலுவலகம், இதையெல்லாம் கட்டுறதுக்காக நாங்க திட்டம் போட்டோம். ஆனால் அந்த நிதி மத்திய அரசு எங்களுக்கு கொடுக்கவில்லை. ஆனால் இப்பொழுது தட்டாஞ்சாவடியில அதை கட்டுவதற்கு மரியாதைக்குரிய சபாநாயகர் அவர்கள் திட்டம் போட்டார். அவர் வந்து ஆட்சிக்கு வந்த நாலு அஞ்சு மாசத்திலேயே புதுச்சேரியில சட்டமன்றம் கட்டுவதற்கு அதற்கு அடிக்கல் நாட்டுவதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகிறார் என்று கூறினார். அது அது முடிந்து சட்டமன்றத்துக்கு முன் முதல்ல கோரிக்கை வைத்தது முன்னூறு கோடி, அது இப்பொழுது அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ஆயிருக்கு. இன்னைக்கு அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி சட்டமன்றம் கட்டுறதுக்கு கேட்கிறார் சபாநாயகர் கேட்கிறார். இப்பொழுது இருக்கிற சட்டமன்றம் இருக்கிற பகுதியில அதை புதிதாக கட்டுவதற்கு என்ன பிரச்சனை? ஏற்கனவே அந்த தட்டாஞ்சாவடி பகுதியில பல கூட்டுறவு நிறுவனங்கள் இருக்கின்றன. குறிப்பா புதுச்சேரியுடைய மைய பகுதியில இந்த சட்டமன்றம் இருப்பதால பார்வையாளர்கள் வருவதற்கும் அதிகாரிகள் வருவதற்கும் ஏதுவான சூழ்நிலை உருவாகும். ஆனால் அதை விடுத்து அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒரு சட்டமன்றம் கட்டுறதுக்காக புதுச்சேரியில முப்பது முப்பத்தி முப்பத்தி மூணு உறுப்பினர்களுக்கு ஒரு சட்டமன்றம் கட்டுவதற்கு அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் தேவையா? மக்கள் வரி பணத்தை ஏன் நாம் வீணாக்க வேண்டும்?
இது ஊதாரித்தனமான செலவு. தேவையான இருநூறு கோடி ரூபாயில் அதிகப்படியாக இருநூறு கோடி ரூபாயில் நாம் சட்டமன்றத்தை கட்டலாம். இதற்காக நான் மேகாலயா சென்று மேகாலயாவில பார்த்தேன், அதே போல மணிப்பூர்ல பார்த்தேன். சட்டமன்றம் மிக அழகாக கட்டப்பட்டிருக்கிறது. அவங்க கட்டணத்தை வந்து இருநூத்தி இருபது கோடி தான் கட்டியிருக்காங்க. அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு வேலையே இல்லை. இது உள்நோக்கத்தோடு அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு சட்டமன்றம் கட்ட வேண்டும் என்று சபாநாயகர் அவர்கள் கோப்புகளை அனுப்பி அதற்கு நிறைவேறாத காரணத்தால் தலைமைச் செயலாளரை குறை கூறுகிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. புதுச்சேரியினுடைய பட்ஜெட் என்ன? பன்னெண்டாயிரம் கோடி. சட்டமன்றம் கட்டுறதுக்கு அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி தேவையா? அதுக்கு மக்கள் நலத்திட்டங்களை நிறைவேற்றலாம், மேம்பாலங்களை கொண்டு வரலாம், சாலைகளை புதுப்பிக்கலாம், பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்றலாம், வெள்ளத்தட்டுப்பாடு திட்டத்தை நிறைவேற்றலாம், தடுப்பணையை கட்டலாம். அதை விட்டுட்டு அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் கோடி ரூபாயில சட்டமன்றம் கட்டி கட்டுறதுக்காக நிதியை கேட்பது என்பது உள்நோக்கம் கொண்டது என்று கூறிக்கொள்கிறேன்.